Sudharsan astrology remedy T V நேயர்களுக்கு என் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இதனை நடத்தும் ஜாமான் சுவாமிகளுடைய பொற்பாதங்கள் போற்றி, இதனை பார்த்து கொண்டிருக்க அனைத்து வாசகர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, வரப்போகும் இந்த தமிழ் புத்தாண்டு மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருஷம் சித்திரை ஒன்றாம் தேதி பதிமூணு நாலு சித்திரை ஒன்றாம் தேதி பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று பதிமூணு நாலு சனிக்கிழமையே நம்முடைய தமிழ் புத்தாண்டு இரவு எட்டு மணி பதினோரு நிமிடங்களுக்கு உதயமாகின்றன. அதனால் சனிக்கிழமை இரவே நம்முடைய தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் துவங்குகின்றது. இந்த வரப்போகக்கூடிய இந்த குரோதி வருடம் பார்க்கின்ற பொழுது இதனுடைய அதிதேவதையாக வருபவர் அஜபா பிரபு என்றவர். இவர் சிவனின் அம்சமும் நரசிம்மனின் அம்சமும் கொண்டு வழிபடக்கூடியவர். அது மட்டுமல்ல, பயந்த சுபாவம் உடையவர். புலிகளின் கூட்டத்திற்கு நடுவிலே இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த குரோதி ஆண்டில் பொதுவாக பலவிதமான சில சிரமங்கள், ஒரு இடையூறுகள் மக்களை அச்சுறுத்தலாம். இருந்தாலும் சில கிரகங்களுடைய ஆதிக்க பலம் நன்மையாக இருக்கின்ற காரணத்தால் எப்படியும் அதனை சமாளித்து இந்த ஆண்டிலேயே அரசு சக்கரத்தை ஆள்பவர்கள் மூலமாக நல்லதொரு வழிமுறைகளை மக்கள் பெற்று வாழ்வாங்கு வாழ முடியும். இப்போது இந்த ராசிகளின்படி நாம் பார்க்கின்ற பொழுது இந்த தமிழ் புத்தாண்டின்படி இந்த குரோதி வருஷத்தின்படி பனிரெண்டு ராசிகளுக்கும் எத்தகைய பலன்களும் பரிகாரங்களும் இப்போது கூற இருக்கின்றேன். பலன்களை நான் கூற இருக்கின்றேன், பரிகாரங்களை என்னுடைய சுவாமி சில ஜாம்பான் சுவாமி அவர்கள் தனியாக உங்களுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் நான் பலன் சொல்லி முடித்த பிறகு அதற்கான பரிகாரங்களை தருவார். நீங்கள் அதை கடைபிடித்து வாழ்வில் நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும். இப்போது மேச ராசி அன்பர்களே, ஆண் பெண் இருவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போது மேசராசியை நாம் பார்க்கின்ற பொழுது வருஷ கிரகங்களை கொண்டுதான் நாம் தமிழ் புத்தாண்டு பலன்களை தீர்மானம் செய்ய வேண்டும். அப்படி பார்க்கின்ற பொழுது வருஷ கிரகங்களில் பிற இந்த ஆண்டின் பிறப்பின் போதே சனீஸ்வரரும் கேது பகவானும் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றார்கள். ஜென்மத்திலே குறி இருந்தாலும் கூட மே மாதம் அவருடைய மாற்றம் உங்களுக்கு நன்மையாக வரப்போகிறது. ஆக வருஷ கிரகங்களில் குரு, சனி, கேது மொத்தம் நான்கு வருஷ கிரகங்களில் மூன்று வருட கிரகங்கள் உங்களுக்கு பலமாக இருக்கின்றன. முத்தான உங்களுக்கு ஒரு வாய்ப்பு. உங்களுடைய முகம் மற்றும் முகத்தினுடைய அந்த தெளிவு, லட்சுமி கடாட்சியம், சரீர அமைப்பு, ஆரோக்கியம், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு தேவியின் அருளாலும் இறைவனுடைய அருளாலும் சிவனுடைய அருளாலும் கிடைக்கப் போகிறீர்கள். அது மட்டுமல்ல, தொழில் கிரகம் ஆதாயத்திலே இருப்பதால் நீங்கள் தொட்ட தொழில்கள் துவங்கும், கேட்ட வேலைகள் கிடைக்கும். சில வேலைகளில் இருந்து மாற்றமாவதற்கான வழிகளும் உண்டாகும். நாடு கடந்து சென்று சம்பாதிக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் உங்களை வந்தடையும். பணியாட்கள் மூலமாக பல நல்ல அம்சங்களை நீங்கள் இன்று பெறப்போகிறீர்கள். மற்றும் உங்களுக்கு வரக்கூடிய ஆதாயங்கள் நல்வழியிலும் வரும், கெட்ட வழிகளிலும் வரும். எல்லோரையும் நன்கு பயன்படுத்தி எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் சரியாக செய்து தனக்கு தேவையானதை வெற்றியாக மாற்றிக்கொள்வீர்கள். உங்களுடைய ஆசையாக இருக்கக்கூடிய ஸ்திரமான சொத்துக்கள் வாங்க வேண்டும், அல்லது பூமி வாங்க வேண்டும், வாடகை வீட்டில் இருக்கிறோமே சொந்த வீடு வாங்க வேண்டும், இந்த ஆசைகளில் கண்டிப்பாக உங்களுக்கு நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் இந்த ஆண்டில் இருக்கின்றன. உங்களுடைய படிப்பு, உயர் படிப்புக்கு போகக்கூடிய வாய்ப்பு, உயர் படிப்பை படிப்பதற்கான உங்களுடைய அந்த மதிப்பெண்கள், அந்த நிலைகள், நீங்கள் கிடைக்கக்கூடிய கல்லூரிகள், இவைகள்லாம் உங்களுக்கு கிடைத்து மன சந்தோஷத்தை தரக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். குரு பகவான் இரண்டிலே உங்கள் ராசிக்கு அமர்ந்திருப்பதால் உங்களுடைய குடும்பத்தில் அவர்கள் என்ன கேட்கின்றார்களோ அதை சரியாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு வந்தடையும். அது மட்டுமல்ல, மனைவி குழந்தைகளினுடைய சௌரியங்களையும் குடும்ப தலைவன் ஏற்று செய்வான். எந்த வகையிலும் பிள்ளைகளுடைய சுபகாரியங்கள் மிக தடபுடலாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. உங்களுடைய வாக்கு, நீங்க கொடுக்கக்கூடிய முடிவு, எடுக்கக்கூடிய செயல்கள், நல் முயற்சிகள், நல் எண்ணங்கள், குடும்பத்தை சார்ந்து செய்யக்கூடிய காரியங்கள் யாவுமே எந்த வகையிலும் உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். குலதெய்வத்தினுடைய அனுகிரகமும் நல்ல விதமாக கிடைக்கும். ஆறிலே கேது இருப்பதால் எதிரிகள் வீழ்வார்கள். விவகார வியாச்சியங்களில் உங்களுக்கு வெற்றியே. வீண் விவகாரங்கள் இருக்காது. நீங்கள் ஒரு காரியத்தை முடிப்பதற்கு எல்லோரையும் அனுசரித்து எதையும் செய்வீர்கள். அப்படி செய்யக்கூடிய எந்த முயற்சியும் வீண் போகாது. மற்றும் நீங்கள் நினைத்த பணியில் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. அது மட்டுமல்ல, பணியிலே இருக்கக்கூடிய உங்களுக்கு மேல் உள்ள அதிகாரிகள் மற்றும் முதலாளிகள், பணியாட்கள் இவர்களெல்லாம் சகசமாக பழகி தன் தேவைகள் எதையும் சரியாக நீங்கள் அமைத்துக் கொள்வீர்கள். எந்த வகையில் பார்த்தாலும் உங்களுக்கு இந்த நற்கிரகங்களுடைய வாய்ப்புகள், வருஷங்களுடைய வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கின்றன. அது மட்டுமல்ல, ராசியிலேயே அதிர்ஷ்ட யோக கிரகமாகிய சூரியன் வேறு உச்சமாக இருக்கிறார். தந்தை வழியிலே நீங்கள் எதிர்பார்த்த காரியமோ அல்லது மாமனார் வழியிலே தான் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்களோ, முன் நிலுவைகளோ, தனக்கு வேற வரவேண்டிய சொத்துக்களோ இவைகள்லாம் கண்டிப்பாக வரும். ஆண் குழந்தைகள் பிறப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றன. தெய்வ பக்தியும் சிறப்பான உங்கள் செயல்களும் காரிய முயற்சிகளும் எந்த வகையிலும் உங்களுக்கு நன்மையே. கடனில் இருந்து சிக்கி தவிப்பவர்கள் கூட அதனை சரியாக முறையாக அதை செய்து அதிலிருந்து விடுதல் பெற்று சந்தோஷமாக எதையும் செய்து வருவீர்கள். உங்களுக்கு குடும்பமாகட்டும், தொழிலாகட்டும், வெளியிடமாகட்டும் எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றி வாகைகளும் அந்த திருமகளுடைய அருளும் மிகவும் நன்மையாக அமைந்துள்ளன. அசுப கிரகங்கள் கூட மறைந்திருப்பது அதுவும் உங்களுக்கு அதிர்ஷ்டம்தான். ஆக ஆண்களால் பெண்களுக்கு பல நல்ல திருப்பு முனைகளும் வாய்ப்புகளும் வந்தடையும். எந்த ஒரு நோயில் நோய் பாதிப்போ அல்லது பிறராலுடைய நிர்பந்தங்களோ சிரமங்களோ இவைகள் எதுவாக இருந்தாலும் அவைகள்லாம் இப்போது காணல் நீர் போல் மறைந்து அவைகளால் நன்மைகளும் உங்களுக்கு ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் அதிகம் இருக்கின்றன. இந்த ஆண்டிலே உங்களுக்கு அதிர்ஷ்ட தெய்வமாக பிரித்தியங்கரா தேவியும் சக்கரத்தாழ்வாரையும் நீங்கள் வழிபடலாம். அது மட்டுமல்ல, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஆ பா கி இதனை முதலாக கொண்டு துவங்கக்கூடிய எழுத்துக்கள், நபர்கள், நிறுவனங்கள் உங்களுக்கு நன்மையுடையதாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு தெற்கு. இந்த ஆண்டில் ஆதாயம் எட்டு, விரயம் பதினாலு ஆகும்.
பத்தும் பறந்திடும், பசி வந்தால் மறந்திடும். வறுமையை பற்றி அழகாக சொன்னார்கள். இந்த மேசராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே ஜென்ம குரு இருந்து படாத பாடு, அங்கிட்டு பல விதத்தில் தொல்லை, கடன் தொல்லையால் அம அவதிப்பட்டவர்கள், அமைதியின்மை, இதுதான் வாழ்க்கையினுடைய அம்சம். இதில் பெரிய பொருளாதார தட்டுப்பாடு வருமானம் வராது. வலிய கடன் கொடுத்து அவங்களே காப்பாற்றி விட்டுருவாங்க. இதுக்கு முழு முயற்சி தான் பெரிய காரணம். இந்த முயற்சிக்கு நாம் என்ன செய்வது, என்ன செய்தால் இது சரியாக வரும்? அப்போ இந்த மேசராசிக்காரங்க பூராமே பெரும்பகுதி கடல் கடல் சார்ந்த இடத்துக்கு செல்லணும். அந்த கடல் கடல் சார்ந்த இடத்துல ஏதாவது ஒரு அருமையான விஷயத்தை செய்யணும். அப்போ எங்கே போகலாம், எந்த கோயிலுக்கு போனால் இது சரியாக வரும்? வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது என்பது போல் இங்கே விஸ்வாமித்திர மகரிஷி அவருடைய தவக்கோலத்தை கண்டிப்பாக நீங்கள் வணங்க வேண்டும். வீட்டிலே வைத்து விஸ்வாமித்திர மகரிஷியை வணங்க முடியுமா, அது நடக்கக்கூடிய காரணமா என்று கேட்காதீர்கள். அது அவரவர் மனோநிலையை பொறுத்தது. இங்கே என்னை கேட்டால் தில்லைக்காளியை வழிபடலாம். தில்லைக்காளி ஒரு அருமையான இடம். அந்த விஸ்வாமித்திர மகரிஷி கும்பிட முடியாதவர்கள் தில்லைக்காளி சென்று வணங்க வேண்டும். இந்த தில்லைக்காளிக்கு குங்குமமும் வெள்ளை துணி ஆறு மீட்டரும் ஒரு ஒரு கிலோ குங்குமமும் ஒரு கிலோ நல்லெண்ணெயும் கொடுத்து வணங்கி வந்தீர்களானால் இந்த மேசராசிக்காரர்கள் அள்ளி கொடுக்கும் ஒரு தெய்வம் அல்லது தேவதை உங்களுக்கு அள்ளி கொடுத்து கொண்டே இருக்கும். அந்த தெய்வத்தினுடைய அமைப்பு உங்கள் உங்களை காப்பாற்றும். அப்படி இல்லை என்றால் விஜயாபதி வள்ளியூரை தாண்டி விஜயாபதி விஸ்வாமித்திர மகரிஷி தவக்கோலம் அங்கே இருக்கின்றது. அங்கே சென்று வழிபாடு செய்யுங்கள். அங்கேயே தில்லைக்காளியும் இருக்கின்றாள். இருவரையும் சென்று வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு நாள் நட்சத்திரம் தேவையில்லை. இதை வழிபாடு செய்தவர்கள் கண்டிப்பாக விஸ்வாமித்திர மகரிஷிக்கு முன்னால் ஒரு ராமனுடைய ஒரு சிவலிங்கம் இருக்கும். அதிலே இரண்டு அழகான ராமனும் லட்சுமணனும் சிறு குழந்தையாக இருப்பது போல் ரெண்டு உருவச் சிலைகள் இருக்கும். அதற்கும் தீபமேற்றி வழிபாடு செய்யும்படி கேட்டுக்கொள்கின்றேன்.